இது வரைக்குமே யாருமே சொல்லாத குழந்தை பாக்கியத்திற்கான தைப்பூச பரிகார வீடியோ தான் இன்றைக்கி சேனலில் பார்க்க போகிறோம் தோழிகளே. நீங்கள் கோயில் போயும் பரிகாரம் செஞ்சும் குழந்தை பாக்கியம் இன்னும் வரலையா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். ஏன்னா நம்ம பல பேர் பல பேருக்கு உடம்புக்காக மட்டும்தான் பரிகாரம் செய்கிறோம். ஆனால் மனத்தடையை யாருமே தொட்டதே கிடையாதுங்க. அதுதான் குழந்தை வரம் தள்ளி போகிற ஒரு முக்கிய காரணமே. இந்த தைப்பூசம் நாளில் ஒரு பரிகாரம் இருக்குங்க. தைப்பூசம் வருகின்ற ஒன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் வந்து பிறக்கின்றது. இந்த ஒரு நாளில் முருகருக்காக எல்லா கோவில்லையும் முருகருக்காக நிறைய பூஜைகள் வழிபாடுகள் எல்லாமே செய்வாங்க. அந்த விதத்தில் தைப்பூச நாளில் உங்களுடைய குழந்தை பேருக்காக கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்யுங்க. யூடியூப்பில் பெருசாக யாருமே சொல் சொல்லாத ஒரு பரிகாரமாக இந்த பரிகாரம் நிச்சயமாக இருக்கும். ஆனால் முருகனை நேராக சாட்சியாக வச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக இது கண்டிப்பாக வந்து இருக்குங்க. இப்போ வாங்க அந்த பரிகாரம் என்னன்றதையும் அதை எப்படி செய்யணும், அதனுடைய பலன் உங்களுக்கு எப்படி கிடைக்குன்றதையும் ஒன் பை ஒன்னாக வந்து சொல்லிடுறேன். தைப்பூச நாள் வருகின்ற ஒன்றாம் தேதி, அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்து பிறக்கின்றது. இந்த ஒரு நாளில் தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை முருகருக்காக நீங்கள் மேற்கொள்ள போகிறீங்க. என்ன நேரம்னு கேட்டிங்கன்னா சாயங்காலம் ஒரு நல்ல நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு தேர்ந்தெடுத்துக்குங்க. அதாவது சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய க நல்ல நேரத்தில் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லாட்டி பர்டிகுலர் நேரம்னா ஐந்துலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். முருகன் படம் இருந்ததுன்னா நீங்கள் முருகர் படத்திற்கு முன்பாக இதை வந்து செய்யலாம். இல்லை உங்களோட வீட்டில் வேல் இருந்ததுன்னா கண்டிப்பாக வேல் முன்னாடி வந்து செய்யலாம். அப்படி இல்லாட்டியும் இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சேர்த்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். ஒரு காகிதத்தில் என்ன பண்ணுங்கள், வேல் நீங்கள் வந்து வரைஞ்சிருங்க. அதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருகராக நினச்சி பாவிச்சுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக வேல் இந்த பரிகாரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வேலுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, இல்லை முருகர் படத்திற்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு வந்து ஏற்றுங்க. அதுக்கப்புறம் வெள்ளை பூக்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்காக நீங்கள் வந்து படைங்க. வெள்ளை கண்டிப்பாக வெள்ளை பூக்கள் மட்டும்தான் வந்து இருக்கணும். வெள்ளை பூக்களை நீங்கள் வச்சுட்டு இப்போது இதுதான் முக்கியமான விஷயங்க. என்ன செய்யுங்க, ஒரு சின்ன காகிதத்தில் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய பேர் உங்களுடைய கணவருடைய பேர் ரெண்டுத்தையும் வந்து எழுதுங்க. எழுதிட்டு கையோட என்ன பண்ணுங்கள், அந்த உங்களுடைய பேர் எழுதுனது கீழே இந்த ஒரு வாக்கியத்தையும் வந்து எழுதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முருகா எங்கள் உடம்பும் எங்கள் மனமும் குழந்தை வரத்துக்கு தயார் அப்படின்ற இந்த வார்த்தையை எழுதுங்க. உங்களுடைய உங்கள் பேர், அதுக்கப்புறம் உங்களுடைய க கணவர் பேரை எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த வாக்கியத்தை வந்து எழுதிருங்க. இதை எழுதும்போது உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய மனசுக்குள்ளே எவ்வளோ வருடங்கள் குழந்தை பேருக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்களோ, எவ்வளோ வருஷம் நீங்கள் வந்து அதற்காக தவம் இருக்கீங்களோ, அதை நீங்கள் மனசில் எண்ணி முருகர்கிட்ட மனசு உருகி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த விஷயத்தை எழுதி எழுதிங்க. எழுதும்போது உங்களுக்கு எழுதும்போதே நல்ல ஒரு அறிகுறிகள்லாம் வந்து தென்படும். அதாவது உங்களோட உடம்பு வந்து பார்த்திங்கன்னா சிலிர்க்கிற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எழுதும்போது அ உங்களுக்கே அறியாமல் நீங்கள் கண்ணீர் வரா மாதிரியும் இந்த மாதிரி இருந்ததுன்னா அது எல்லாமே நல்ல அறிகுறி தாங்க. ஸோ நிச்சயமாக நீங்கள் எழுதும்போது இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல அறிகுறிகள் ஏற்படுதான்றதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பேப்பரை எழுதிட்டு முருகர் படத்திற்கு முன்பாக பூக்கள் வச்சுருக்கீங்களே அங்கே வந்து வச்சுருங்க. அது கூடவே என்ன செய்யுங்க, ஒரு கிண்ணத்தில் பால் மட்டும் வைங்க. அதில் சர்க்கரைலாம் எதுவுமே நீங்கள் வந்து சேர்க்க வேண்டாம். அந்த பாலை என்ன பண்ணுங்கள், கையில் வச்சுக்கிட்டு ஓம் சரவண பவன்ற அந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த முருகருடைய மந்திரத்தை தைப்பூச நாளில் இந்த மாதிரி பேப்பர் வச்சுட்டு இந்த மாதிரி பால் அபிஷேகமாக வச்சுட்டு நம்ம சொல்லும் பொழுது நிச்சயமாக அதற்கான பலனே உங்களுக்கு தனியாக தான் இருக்கும். இந்த மந்திரத்தை பன்னிரெண்டு முறை வந்து சொல்லுங்கள். இந்த பன்னிரெண்டு முறைன்றது நிறைய பேருக்கு அதில் ஒரு ரகசியம் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். பன்னிரெண்டு முறை சொல்கிறதுன்றது பன்னிரெண்டு மாதத்தை வந்து குறிக்கும், பன்னிரெண்டு முழு காலத்தை வந்து குறிக்கும். ஸோ அதனால் நிச்சயமாக இந்த பன்னிரெண்டு முறை ஓம் சரவணபவன்ற வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எழுதி இந்த மாதிரி வந்து முருகர் படத்துக்கு முன்பாக வச்சு நீங்கள் மனசார வந்து வேண்டிக்கிங்க. அந்த பேர் எழுதிய காகிதத்தை அகல் விளக்கு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அகல் விளக்கு கிட்ட வந்து வச்சுட்டு மறுநாள் என்ன பண்ணுங்கள், அகல் விளக்கும் நீங்கள் எப்படியுமே பூஜை பண்ணும்போது அகல் விளக்கும் வந்து ஏற்றுவீங்க. அந்த மாதிரி அந்த காகிதத்தை வச்சுட்டு இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து முடிச்சிடுங்க. அந்த பால் வந்து அப்படியே வந்து முருகர் படத்துக்கிட்ட வந்து அங்கேயே வந்து இருக்கட்டும். மறுநாள் காலையில் அந்த பாலை ஒரு மரத்தடியிலோ ஒரு செடிக்கோ வந்து ஊற்றிடுங்க. நீங்கள் கண்டிப்பாக குடிக்கக்கூடாது, யாருக்குமே வந்து தானமும் வந்து கொடுக்கக்கூடாது அந்த பர்டிகுலர் பாலை. ஏன்னா அதில் வந்து எந்த விதமான சர்க்கரை அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே சேர்க்கல. அது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்துக்காக செய்ய வேண்டியது. அதனால அதை நீங்கள் குடிக்கவோ இல்லை வந்து யாருக்கோ தானமும் கொடுக்கக்கூடாது. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. அடுத்த நாள் காலையில் அந்த பாலை எடுத்து மரத்தடியில நீங்கள் செடியிலே கால் பத படாத இடத்துல நீங்கள் வந்து ஊற்றுறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மந்திரம் மட்டும் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு நம்ம செய்யக்கூடிய பரிகாரமாக மட்டும் நினைக்காதீங்க. இதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் இருக்குது. நம்பிக்கை, பொறுப்பு, இயற்கை மூன்றுமே சேர்த்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக இந்த பரிகாரம் இருக்கும். முருகன் உங்கள் வேண்டுதலை மட்டும் இல்லைங்க, உங்கள் மனசையும் தயார் நிலைகளை கண்டிப்பாக எப்பவுமே வச்சுருக்கிறதுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப உதவியாக வந்து இருக்கும். முருகர் உங்களுக்கு முழு ஆசீர்வாதம் செய்யறதுக்கு நிச்சயமாக இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப துணையாகவே வந்து இருக்குங்க. இந்த தைப்பூச நாளில் இந்த பரிகாரம் மனசு நிறைய நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த வீடியோ யாருக்காவது உண்மையிலே தேவைன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணவும் மறக்காதுங்க. அது கூட இன்னொரு லாஸ்ட் விஷயமும் கூட, அந்த பேப்பரில் எழுதி வச்சுருந்தோம் சொல்லிங்களா, உங்களுடைய பேரும் அதுக்கப்புறம் இந்த வார்த்தையும் சொல்லிவிட்டு அதையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, அடுத்த நாள் காலையில் அந்த பால் வந்து நீங்கள் மரத்துக்கு அடியில் ஊற்றும் பொழுது என்ன பண்ணுங்கள், அந்த பேப்பரையும் எடுத்து நீங்கள் அடுத்த நாள் கோவில் போகும்பொழுது அந்த உண்டியலில், கோவில் உண்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துண்டு சீட்டை நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் உண்டியலில் வந்து போட்டுருங்க. இல்லை அடுத்த நாள் போக முடியாதவங்க அதுக்கு வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களை எப்போ நீங்கள் போகிறீங்களோ அப்போ நீங்கள் கொண்டு போய் போடுங்க. ஸோ அது உங்களுக்கு மேலும் வந்து பலனை வந்து பெற்றுத்தரும், மேலும் வந்து சிறப்பை வந்து பெற்றுத்தரும். நீங்கள் வழிபாடு செஞ்ச குழந்தை பேருக்காக செஞ்ச ஒரு விஷயம் அது உங்களுடைய வேண்டுதல் உங்களோட வீட்டில் இருந்து அது வந்து பார்த்திங்கன்னா கோவில் உண்டியலில் போகும்பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் முழுமையாக கடவுள்கிட்ட போயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை பேரும் கிடைக்குன்றதுக்கு மிகப்பெரிய ஒரு அர்த்தமாக வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ அதையும் வந்து மறக்காதீங்க. ஓகே தோழிகளே, மறுபடியும் உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி.